சின்ன சேலம் டாக்டர் சுதாகண்ணன் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். rahu ketu peyarchi 2025 பற்றி பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா kanni rasi அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது விலகிறாரு, ரெண்டாவது ஸ்தானத்துக்கு போகிறாரு. அதே மாதிரி உங்களுடைய ஏழாம் இடத்துல இருந்தக்கூடிய ராகு ஆறாம் இடத்துக்கு வராரு. இது வந்து ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி உங்களுடைய குடும்பஸ்தானத்தை தனஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அப்போ இது உங்களுக்கு வந்து கேது விலகிறாருங்கும் போதே உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும். ஏன்னா அந்த குழப்பமான சூழ்நிலை, ஒரு முடிவு எடுக்க முடியாத தன்மை, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்தது எல்லாமே இப்போ விலக போகுது. தாமதமாகக்கூடிய திருமணம் சீக்கிரமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்றதும் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. துணைக்கிட்ட தொந்தரவுகள், பிரச்சனைகள், மனக்கவலைகள் இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். தொழில் விஷயத்தில் நல்லா பெருகக்கூடிய வாய்ப்பும் நல்லாயிருக்கும். புதிய முதலீடுகள் போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லாயிருக்கும். தேர்வு எழுதுறது, ஏதாவது விளையாட்டுத்துறையில் இருக்கிறது, எந்த ஒரு விஷயமா ஏதாவது ஒரு போட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மாதிரி இருந்தாலும் அதில் வெற்றி அடையக்கூடிய சூழல் அப்படின்றது kanni rasi அன்பர்களுக்கு நல்லா இருக்குது. அப்போ படிப்பு விஷயத்தில் அடுத்த கட்ட வளர்ச்சி, இன்னும் அடுத்தடுத்த டிகிரிஸ்லாம் படிச்சுக்கிட்டே போகிறது, சாதாரண குழந்தைங்க ஆரம்ப கல்வியிலேருந்து போகிற குழந்தைங்களுக்கு கூட நல்லா திரும்பவும் படிக்கக்கூடிய சூழல், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த ராகு கேதுக்கள் பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்காங்க. இதை பயன்படுத்தி தொழில் விஷயமோ, வேலை சார்ந்த விஷயங்களோ, திருமணம் சார்ந்த விஷயங்களோ எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான ஆண்டாக இருக்கும். அதை பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.